வணக்கம் நண்பர்களே. விவேகமாக செயல்படக்கூடிய அதே சமயம் விகடகவியாக செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு குரோதி தமிழ் வருட பிறப்பால எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வருமானங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில சில விரயங்களும் உங்களுக்கு இந்த ஆண்டுகளை சமமாக இருக்கும். உடன் இருக்கிறவங்க பற்றி தவறான புரிதல்கள் ஏற்படலாம். உத்தியோக பணியில விட்டு கொடுத்து போகிறது தேவையில்லாத பகையை இந்த ஆண்டுகளை தவிர்க்கும். அதே மாதிரி கனிவான பேச்சுக்கள் மூலமா சாதகமான வாய்ப்புகள் பல வகையிலும் இந்த ஆண்டுகளை பெற போறீங்க. புதிய நபர்களோட அறிமுகம் மூலமா குடும்பத்துல மகிழ்ச்சியான தருணங்களும் உங்க வாழ்க்கையில உண்டாகும். சமூகம் தொடர்பான பணிகள்ல இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு செல்வாக்கு உயரலாம். புதிய முயற்சிகள் மேற்கொள்றப்ப எல்லா விஷயங்களையும் நீங்க கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லது. விவசாய பணியில இருக்கக்கூடிய விஷயங்கள் சோர்வு இருந்தா அது எல்லாமே விலகும். தந்தை வழி உறவு இடத்துல இருந்த வேறுபாடுகளும் இனி இந்த ஆண்டுகள்ல குறைய ஆரம்பிக்கும். நீண்ட நாளாவே நினைச்சிட்டு வந்த வெளியூர் பயணங்கள் இந்த ஆண்டுகளை கை கூடக்கூடிய வாய்ப்பும் விலகி சென்றவங்க எல்லாமே விரும்பி வர்றதுக்கான சூழ்நிலை அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். உடற்பயிற்சி சார்ந்த விஷயத்திலையும் நீங்க தனிப்பட்ட கவனம் செலுத்துறது நல்லது. அதே மாதிரி தவணை முறையில பிடித்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பு இந்த ஆண்டுகளை ஏற்பட போகுது. வியாபார விஷயத்துல நல்லா சிந்திச்சு முடிவெடுக்கிறது இந்த ஆண்டுகள்ல சால சிறந்தது. அதே மாதிரி மேல்மட்டத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகளால சின்ன தடைகளும் அதுக்கு பின்னாடி ஆதாயமும் உங்களுக்கு ஏற்படும். வெளிவட்டத்துல உங்க மீதான மதிப்பு ஏற்ற இறக்கமா இருக்கலாம். கூட்டாளிகள் இடத்துல சூழ்நிலைக்கேற்ற அனுசரிச்சு போக பாருங்க. உங்களுக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி சில முக்கியமான முடிவுகளை கலந்து ஆலோசனை செஞ்சு முடிவெடுக்கிறது நல்லதாக தான் அமையும். ஆடம்பர பொருட்கள் விற்பனையில உங்களுக்கு இந்த ஆண்டுகள்ல ஆதாயம் கிடைக்கலாம். செல்வாக்கும் சொல்வாக்கும் உயரக்கூடிய காலகட்டமாகவும் வியாபாரம், இடமாற்றம் இந்த மாதிரி எண்ணங்கள் எல்லாமே உங்க மனசுல ஏழும். மேலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டுகள்ல எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி
ஃபேமிலியில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரச்சனையா, இல்லை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் சரியில்லாமல் ப்ராஃபிட் வராமல் பிரச்சனையா இருக்குதா, இல்லை குழந்தைங்க படிக்கலையா, இல்லை திருமணம் ஆகலையா? ஸோ இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா கிரக நிலை சரியில்லாதனால தான் இதுக்கெல்லாம் காரணம் சொல்லுவாங்க. நம்மளோட ஜாதக கட்டத்தில் கிரகம் மாறி இருந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வரும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம எப்படி சரி செய்யறது? ஸோ எந்த சாமியை வழிபட்டா எல்லாம் சரியாகும், எந்த கோவிலுக்கு போறது, ஸோ எந்த ஜோதிடர் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் இருக்கிற டவுட் தான். இந்த ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிடர் நிலையம் சொல்லிட்டு அதில் வந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டதில் அவ சொல்லுவாங்க சொல்லிட்டு, ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்முடைய மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சு இருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசணும். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க. நீங்களும் பயனடைங்க. நன்றி.
உத்தியோகத்துல இருக்கிறவங்களோட பணிகள்ல சின்ன தவறு ஏற்பட்டாலும் அதை உடனே சரி செய்யறதுக்கான வாய்ப்பும் ஏற்படும். அதே மாதிரி மேலதிகாரிகளோட ஆதரவு இந்த ஆண்டுகளில் கிடைக்கும். எதிர்பாராத சிலரோட ஒத்துழைப்பு மூலமா நீண்ட நாளா தடைப்பட்ட பணியை செஞ்சு முடிப்பீங்க. ஊதிய உயர்வுல இருந்த தாமதம் எல்லாமே விலகும். பணி நிமித்தமான பயணம் மேற்கொள்றதால சூழல் உங்களுக்கு அடிக்கடி ஏற்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு முயற்சிக்கு ஏற்ற மாதிரி புதிய வாய்ப்புகளும் ஒப்பந்தங்களும் சாதகமா அமையக்கூடிய காலகட்டமாகவும் உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனை குறையக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. சிந்தனையில ஒரு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி ரசிகர்களோட மத்தியில கனிவோட நடந்து கொள்றது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை இந்த ஆண்டுகளை உண்டாக்கலாம். அடிக்கடி வெளியூர் பயணம் மேற்கொள்றதால உங்களுக்கு பல விதமான அனுபவங்கள் பெற முடியும். அதே மாதிரி வரவு தேவைக்கேற்ப இருந்தாலும் செலவுகளும் அதற்கு நிகராக தான் இந்த ஆண்டுகளில் இருக்கும். பயனில்லாத விவாதங்கள் தவிர்க்கிறது உங்களுக்கு மேலும் இந்த ஆண்டுகளில் நல்லதாக அமையும். அதே மாதிரி அரசியல்வாதிகளாக இருக்கிறவங்களுக்கு சூழ்நிலை அறிஞ்சு செயல்படுறது பல வழியில உங்களுக்கு முன்னேற்றத்தை உண்டாக்கும். வருமான உயர்வு மாதிரி விஷயங்கள்ல நேர்மையை கடைபிடிக்கிறது உங்களுக்கு நல்லது. கட்சி மேலிடத்தோட ஆதரவு மனசளவுல புதிய தன்னம்பிக்கையும் செயல்களில் வேகத்தையும் ஏற்படுத்தும். தொண்டர்களோட இடத்துல மதிப்பு மரியாதையும் உயரக்கூடிய காலகட்டமாகவும் கடினமான சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய மனப்பக்குவமும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் எல்லாமே கைகூடக்கூடிய வகையில தான் இருக்குது. புதுசா சேமிப்பு திட்டங்கள்ல விதிகளை அறிந்து சேர்றது தான் இந்த ஆண்டுகள்ல நல்லது. அதே மாதிரி குழந்தைகளோட இடத்துல அனுசரிச்சு விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்தும். நெருக்கமானவங்களுக்கு கடன் வாங்கி கொடுக்கறத தவிர்க்கிறது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய வாய்ப்பும் புதுசா வீடு சொத்துக்கள் வாங்குறதுக்கான எண்ணங்களும் மனசுல இருக்கும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு பாடங்கள் இருக்கக்கூடிய மறதி பிரச்சனை இந்த ஆண்டுகளில் குறையும். அதே மாதிரி உயர்கல்வியில சின்ன சின்ன குழப்பம் ஏற்பட்டு நீங்களாம். ஆராய்ச்சி கல்வியில எதிர்பார்த்த முடிவு உங்களுக்கு கிடைக்கும். விளையாட்டு விஷயங்கள்ல கவனமா செயல்பட பாருங்க. விருப்பப்பட்ட பாடப்பிரிவுல படிப்பதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டுகள்ல உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சிந்தனை போற போக்குல கொஞ்சம் கவனமா இருங்க. எதையுமே தீர ஆலோசனை செஞ்சு செயல்படுறது மேலும் நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமையானா மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில சுபிட்சம் உண்டாகும். மொத்தத்துல இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு மிக மிக சிறப்பான பலன் தான் கிடைக்க போகுது. நீங்க தொடர்தெல்லாம் பொண்ணாகக்கூடிய வாய்ப்பும் தொழில வளர்ச்சி, பணவரவு இது எல்லாமே நீங்க நினைச்சு பார்க்காத அளவுக்கு வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாதான் இருக்கும். உங்களுடைய குடும்ப வாழ்க்கை நன்மை தரக்கூடிய வகையிலையும் திருமணம், திருமண முயற்சி, வாழ்க்கை இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே இந்த ஆண்டுகள்ல நீங்கும். அதே மாதிரி நீண்ட நாளாவே உடல்நல பிரச்சனை, நோய்கள் இருந்தா இது எல்லாமே நீங்கி உடல் தேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இந்த தமிழ் புத்தாண்டுல உங்களுடைய தொழில் அபரிதமான வளர்ச்சி அடைஞ்சு நல்ல லாபத்தை பெற போறீங்க. புதுசா ஒரு தொழில் தொடங்க நல்ல காலகட்டமா அமையும். குடும்பத்துல உங்க பிள்ளைகளுக்கு திருமணம் மாதிரி சுப காரியங்கள் சிறப்பா செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு.
இருந்தாலும் உங்க மனசுல இனம் புரியாத மனக்குழப்பம், கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும். உங்க வாழ்க்கை துணை நண்பர்களோட கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு ஏற்படலாங்கிறதால எதுலையுமே நிதான போக்கு அவசியம். இதனால குடும்பம் மற்றும் நண்பர்களோட விட்டு கொடுத்து போகிறது இந்த ஆண்டுகள்ல மேலும் சிறப்புக்குரிய விஷயமா பார்க்கப்படுது. அதே மாதிரி ஆரோக்கியம்னு பார்க்குறப்ப பல நாட்களா இருந்துட்டு வந்த நோய் நொடி பிரச்சனை தீர்ந்து உடல்நலம் மேம்படக்கூடிய வகையில தான் இருக்குது. நீதிமன்ற வழக்கு ஏதாவது இருந்தா அது சாதகமான தீர்ப்பு வரவும் இந்த ஆண்டுகள்ல வாய்ப்பு இருக்குது. இதே மாதிரி சிறப்பான பலன் இந்த புத்தாண்டுல உங்களுக்கு தர நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த புத்தாண்டு நல்ல கல்வி ஆண்டாகவும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். நீங்க எடுக்க நினைக்கக்கூடிய மதிப்பெண் எடுக்க கடினமா உழைக்கக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி உயர்கல்வி படிப்புக்கான சிறப்பான முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு அமையும். அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகளும் தேடி வரப்போகுது. பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசிக்காரங்களுக்கு மிக அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய ஆண்டுன்னு சொல்லலாம். திருமணத்தை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்பும், புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறவங்களுக்கு நல்ல செய்தியும் கிடைக்கும். அதே மாதிரி மாறுதல் வேணும்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நீங்க விரும்பின இடத்துல இடமாற்றமும் கிடைக்கும். அரசியல் இருக்கிறவங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கக்கூடிய வருஷம்னு சொல்லலாம். புதுசா பொறுப்பு தேடி வரும். நீங்க உழைச்சதை விட இந்த ஆண்டு சிறப்பா உழைச்சி பேரும் புகழும் அடைவீங்க. மரியாதையும் உங்களுக்கு இந்த ஆண்டுகளில் ஏற்படும். தொழில்னு பார்க்குறப்ப இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்த தொழிலில் அபரிதமான வளர்ச்சி கிடைக்கிறதோட நல்ல லாபத்தையும் உங்களால் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற தொழிலோட மேலும் சின்ன சில விஷயங்களை சேர்த்து செய்ய விருப்பப்படுவீங்க. அதே மாதிரி உத்தியோகம் பார்க்குறப்ப வேலையிலிருந்து வரக்கூடிய பிரச்சனை இனி குறைய ஆரம்பிக்கும். சிறப்பாக செயல்படுறது, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில இந்த ஆண்டு நடக்க போகுது. மன மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய ஆண்டாகவும் தொடர்ந்து அமைய போகுது. கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு இந்த புத்தாண்டு புதிய வாய்ப்பு, சாதகமான பலன் இது எல்லாமே கொடுக்கக்கூடிய ஆண்டாக தான் அமையும். உங்களுடைய பெயர், புகழ் இது எல்லாமே நல்ல முறையில் அமையும். அதே மாதிரி கன்னி ராசியில உத்திரம் 2, 3, 4 பாதம், அஸ்தம் சித்திரை 1, 2, 3 பாதம் இந்த மாதிரியான நட்சத்திரங்கள்லாம் அடங்கியிருக்குது. உத்திரம் பாதம் 2, 3, 4 குரோதி தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலனை பெற போறீங்கன்னா எதுலையுமே கொஞ்சம் பொறுமையை கையாளுறதும், அவசரப்படாம எந்த வேலையும் பொறுமையோட செய்யறதோட அதே மாதிரி முடிவு எடுக்கிறதுலையும் அவசரம் காட்டாம இருக்கிறதும் உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். உங்களுடைய நலம் விரும்பிகளோட ஆலோசனையை தொடர்ந்து பெறது தான் உங்களுக்கு நல்லது. அஸ்தம் நட்சத்திரத்துல இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எந்த மாதிரியான பலனை தரப்போகுதுன்னா பெரிய அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே தராதனாலும் உடல் ரீதியா சின்ன சின்ன சங்கடங்களை சந்திக்கலாம். இருந்தாலும் இது எல்லாமே படிப்படியா குறைஞ்சி வாழ்க்கை சீரும் சிறப்புமா மாறும். சித்திரை 1, 2 பாதங்களை உடையவங்களுக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டுல ஒரு நல்ல ஒரு காலகட்டம்னு சொல்லலாம். நினைச்ச விஷயம் எல்லாமே சிறப்பாக நடக்கும். இருந்தாலும் நீங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டியதுதான் அவசியம். உங்களோட உடல்நிலையிலும் அக்கறை செலுத்த பாருங்க. உங்களுடைய பேச்சு வாக்குல ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது.
அதே மாதிரி கன்னிராசி அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வ வழிபாடு செய்யறது அவசியம். பிள்ளையார்பட்டியில இருக்கிற கற்பக விநாயகரை வழிபட்டு வர்றதும், தேய்பிறை அஷ்டமி நாட்கள்ல பைரவர் வழிபாடு செய்யறதும், திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் மிக சிறப்பான பலனை தரும். அதே மாதிரி திருச்செந்தூர் செல்ற முடியாதவங்க பக்கத்துல இருக்கிற முருகன் கோவிலுக்காக சென்று வழிபட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல இன்னல்களும் இந்த ஆண்டுகள்ல நிவாரணம் கிடைக்கும். மொத்தத்துல இந்த தமிழ் குரோதி புத்தாண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அபரிதமான வளர்ச்சியை ஏற்படுத்தி தரதாவும் கூடவே நல்ல வளர்ச்சியும் தொழில் முன்னேற்றத்தை தரக்கூடியதாக தான் அமையும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னிராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கக்கூடிய இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு மூலமா எந்த மாதிரியான பலனை இந்த ஆண்டு முழுவதும் பெற போறீங்கிறத பத்தி நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.